வணக்கம். தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் anbil mahesh poyyamozhi அவர்களை பதவி விலக கோரி திமுகவை சேர்ந்த உடன்பிறப்புகள் சமூக வலைதளங்கள்ல போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. அதனால ரிசைன் அன்பில் மகேஷ் அப்படிங்கிற ஹேஷ்டாக் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அவரை பதவி விலக சொல்ற அளவுக்கு என்ன நடந்துச்சுன்னா, சென்னை அசோக் நகர் அரசு பள்ளிக்கூடத்துல ஆன்மீக பேச்சாளராக அறியப்படக்கூடிய மகாவிஷ்ணுன்னு ஒருத்தர், அந்த மகாவிஷ்ணு போய் அந்த பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் மத்தியில பேசுவாரு. பேசுறப்ப மறுபிறப்பு, பாவ புண்ணியம், மந்திரங்கள் அப்படின்னு பேசுவார். அதுல வந்து போன பிறவியில தவறு பண்ணியிருந்தாதான் இந்த பிறவியில வந்து எனக்கு குறைபாடு இருக்கும், எனக்கு கண்ணு தெரியாம போனாலோ இன்ன பிற குறைபாடுகள் இருந்தாலோ அது போன பிறவியோட நீச்சி எதிர்வினை அப்படிங்கிற மாதிரி பேசிடுறாரு. அங்கிருந்த ஒரு தமிழாசிரியர் சங்கர்னு ஒருத்தர் இதை கேட்டு வந்து மனசு காயப்பட்டுறார். ஏன்னா அவர் ஒரு மாற்றுத்திறனாளி. அவர் மனசு காயப்பட்டு, என்னங்க பள்ளிக்கூடத்துல போய் மறுபிறப்பு அதெல்லாம் பேசுறீங்க, எல்லாரும் சமம் தானே அப்படின்னு பேசுறாரு. அதுல அந்த தமிழாசிரியர் சங்கர் என்பவருக்கும் இந்த மகாவிஷ்ணுங்கிற ஆன்மீக பேச்சாளருக்கிடையே வந்து ஒரு காரசாரமான உரையாடல் போகுது. இந்த காணொலி பதிவுகள் வந்து சமூக வலைதளங்கள்ல நேற்றைய தினம் வந்து தீயா பரவுது. பரவின பிறகு என்னங்க பள்ளிக்கூடத்துல ஆன்மீகத்துக்கு என்னங்க வேலை, அவர் பாவ புண்ணியன்னு பேசுறாரு, மறுபிறப்புன்னு பேசுறாரு, அவர் மந்திரம்னு பேசுறாரு, எப்படி இதெல்லாம் அரசு அனுமதிக்குது, பள்ளி கல்வித்துறை என்ன பண்ணுது, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் anbil mahesh poyyamozhi என்ன பண்றாரு அப்படின்னு கடுமையான விமர்சனங்கள் வந்து வருது. திமுக ஆதரவு வட்டத்திலிருந்தே இது வருது. அப்படி வந்த பிறகு இன்னைக்கு காலையில வந்து அந்த அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் anbil mahesh poyyamozhi போய் அந்த சங்கர்கிற அந்த தமிழாசிரியர் போய் கட்டி தழுவி அவருக்கு பொன்னாடை போத்துட்டு அங்க பங்கேற்று பேசுறார், நிகழ்வுல பங்கேற்று பேசுறாரு. ஒருபோதும் வந்து கல்வியை காவி மயப்படுத்துவதை ஏற்க முடியாது, ஆன்மீகத்தை திணிப்பதை ஏற்க முடியாது அப்படிலாம் பேசிட்டு அங்க சொல்றாரு. அதாவது என்னோட ஏரியாவுக்கு வந்து என்னோட ஆசிரியையே நீ வந்து அவமானப்படுத்திட்ட, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு மகாவிஷ்ணுவை நோக்கி ஒரு அறச்சீற்றம் போல ஒரு சீற்றத்தை வெளிப்படுத்தார். ஆனா எதுவுமே கதைக்காகல, பருப்பு வேகலை. ஏன்னா இதே மகாவிஷ்ணு அவர்களுக்கு வந்து அனுமதி கொடுத்ததே வந்து பள்ளி கல்வித்துறை தான். இதே அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை வந்து மகாவிஷ்ணு பார்த்திருக்காரு அப்படின்னு அந்த புகைப்படங்கள்லாம் ஆதாரத்தோடு சமூக வலைதளங்கள்ல போட்ட பிறகு இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு எதிராக நேற்றைய தினம் கேள்வி கேட்டுக்கொண்டு வந்தவங்கெல்லாம் இன்னைக்கு வலிமையா அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை. அது ஒரு கட்டத்துல எப்படி போகுதுன்னா, அவரை பதவி விலகணும் மட்டும் சொல்லலை, அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை திமுகவை சேர்ந்த உடன்பிறப்புகள், திமுகவை சேர்ந்த அனுதாபிகள் வந்து கடுமையா விமர்சனம் பண்றாங்க. ஒரு கட்டத்துல எல்லை மீறி போய் ஆபாசமா வசைபாடுறாங்க.
அந்த சமயத்துல திமுகவை சேர்ந்த இந்த அமைச்சர் மீதான இந்த ஆபாச வசைபாடலுக்கு எதிராக பாஜகவை சேர்ந்த நிர்வாகி எஸ் ஜி சூர்யா அப்படிங்கிறவரு கண்டனங்களை வெளிப்படுத்தார். அதாவது திமுகவை சேர்ந்த அமைச்சர், திமுகவை சேர்ந்த உடன்பிறப்புகள் அவரை திட்டுறாங்க, ஆபாசமா பேசுறாங்க, பாஜகவை சேர்ந்த நிர்வாகி அதை கண்டிக்கிறார். இந்த சம்பவமே நமக்கு விசித்திரமா இருக்கு, ஒரு புதுமையா இருக்கு. யாரையும் ஆபாசமா வசைப்படுவதை ஏற்க முடியாது, நம்ம நாமளும் அதை கண்டிக்கிறோம், அதை மாற்று கருத்து இல்லை. ஆனா அதே சமயத்துல இந்த சங்கீத்தனமான செயல்பாடுகளை வந்து புதுசா ஒன்றும் மகேஷ் பொய்யாமொழி பண்ணலை அவரோட அமைச்சகத்துல. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இதே திமுக அரசு ஒரு வாக்குறுதி கொடுக்குது. அதாவது நாங்க தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதை ஏற்க மாட்டோம், புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம், நாங்க வந்து மாநிலத்துக்குன்னு தனி கல்விக் கொள்கையை வந்து வடிவமைப்போம், இங்க இருக்கக்கூடிய கல்வியாளர்களை கொண்டு அப்படின்னு சொல்றாங்க. சொன்னது போலவே வந்து இவங்க ஆட்சிக்கு வந்தவுடனே ஒரு தனி கல்விக் கொள்கையை வடிவமைக்க வந்து ஒரு குழுவை போடுறாங்க. அதே சமயத்துல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்றாரு, புதிய கல்விக் கொள்கையில சிறப்பான திட்டங்கள் இருந்தா, சிறப்பான அம்சங்கள் இருந்தா நாங்க அதை எடுத்துக்குவோம் அப்படிங்கிறது. நீங்க தான் தனி கல்விக் கொள்கையை வடிவமைக்க போறீங்க, அப்புறம் ஏன் புதிய கல்விக் கொள்கை எடுக்கணும்? ஆனால் எடுக்கிறாங்க. இல்லம் தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும், இன்னும் சொல்ல போனா இந்த காலை உணவு திட்டமே புதிய கல்விக் கொள்கையோட அம்சத்துல ஒண்ணுங்கிறாங்க. அப்படி ஒவ்வொன்றா அங்கேருந்து உருவி உருவி இங்க தமிழ்நாட்டுல அமலாக்கம் செய்றாங்க. இந்த மாநில கல்விக் கொள்கையை உருவாக்க அமைக்கப்பட்ட குழு இருக்குல்ல, அந்த குழுல இருந்த ஜவஹர் நேசங்கிற ஒரு கல்வியாளர் வந்து குழுவை விட்டு வெளியே வர்றாரு. என்ன காரணம் சொல்றாருன்னா, இவங்க வந்து மாநில கல்விக் கொள்கைன்னு சொல்லிட்டு அப்படியே புதிய கல்விக் கொள்கையை அமலாக்கம் செய்ய துடிக்கிறாங்க, அதை அப்படியே பிரதி எடுத்து இங்க வைக்கிறாங்க, எனக்கு ஏற்புடையது இல்லைன்னு சொல்லிட்டு அவர் வெளியேறிடுறார். இப்படி கல்வியை காவி மயப்படுத்தக்கூடிய வேலைகள்ல இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சகம் இருக்கு. அதே போல ஒரு ஒன்றை ஆண்டு இருக்குன்னு நினைக்கிறேன், கலைஞர் தொலைக்காட்சியோட ஒரு பிரிவு சித்திரம் தொலைக்காட்சி, அதுல அதுல வந்து பாஜகவை சேர்ந்த வினோஜ் பி செல்வம் அப்படிங்கிற நிர்வாகி மாணவர்கள் மத்தியில அவரும் பேசுறார். பேசுறப்ப இது வந்து ஆன்மீக பூமி அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரோட அரசியல் கருத்துக்களை அதை திணிக்கிறார். பாஜகவோட நிர்வாகி கலைஞர் தொலைக்காட்சி அலைவரிசையா இருக்கக்கூடிய சித்திரம் தொலைக்காட்சியை வந்து பேசுறார். அப்ப கடும் அதிருப்தியா இருந்துச்சு. இன்னைக்கு போலவே அன்னைக்கும் உடன்பிறப்புகள் வந்து குமுறி கொந்தளிச்சாங்க. இது ஒரு பக்கம். அப்புறம் வந்து கல்வி தொலைக்கா கல்வி தொலைக்காட்சி அப்படின்னு தொலைக்காட்சியை வந்து அதிமுக ஆட்சியில தொடங்குறாங்க. தொடங்கி ஏறக்குறைய அஞ்சு ஆண்டு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கல்வி தொலைக்காட்சிக்கு வந்து தலைமை செயல் அதிகாரி, முதன்மை செயல் அதிகாரி, அதாவது சிஇஓன்னு யாரையும் வந்து அப்ப போடல. ஆனா திமுக வந்த பிறகு அந்த முதன்மை செயல் அதிகாரி அப்படின்னு ஒருத்தரை நியமிக்கிறாங்க. விண்ணப்பத்தை பெற்றுக்கொண்டு அவரை நியமிக்கிறாங்க. அவர் யாருன்னா மணிகண்ட பூபதினு ஒருத்தர். அந்த மணிகண்ட பூபதி அப்பட்டமான ஒரு வலதுசாரி, தென்னமடர்ல வேலை பார்த்தவர், சாணக்கியாவில வந்து ரங்கராஜ் பாண்டே அவர்களோட சாணக்கியாவில வந்து இருந்தவர். அவர் வலதுசாரி, பாஜக ஆதரவாளர், ஆர் எஸ் எஸ் கொள்கை மீது பற்று கொண்டவர். அப்படிப்பட்டவரை வந்து கல்வி தொலைக்காட்சிக்கு தலைமை செயல் அதிகாரியாக நியமிச்சது இதே பள்ளி கல்வித்துறை தான். இப்படி தொடர்ச்சியா எல்லா வேலையும் செய்றாங்க.
இது ஒரு பக்கம், இந்த அப்படியே வச்சுக்கோமே. இதுல வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மீது அவ்வளவு கோவப்படுறாங்க. யாரு? திமுகவை சேர்ந்த உடன்பிறப்புகள். இது ஒரு பக்கம் வச்சுக்கலாம். அந்த பக்கம் சேகர் பாபு. சேகர் பாபு பொறுத்த வரைக்கும் எல்லா சங்கீத்தனங்களையும் அப்பட்டமா செய்வார். அவர் தான் வந்து சட்டமன்றத்துல பேசுறப்ப ஆவடியில பசு மடம் கட்டுவோம் அப்படின்னாரு. கடும் அதிருப்தி இருந்துச்சு, என்னங்க பசுவுக்கு மடம் கட்டுறாங்கிறாரு, இது தமிழ்நாடா இல்ல உத்தரப்பிரதேசமா அப்படின்னு. அதே போல திராவிட மாடல்னு மத்தவங்க சொன்னப்ப ஆன்மீக திராவிட மாடல் அப்படின்னாரு. அப்புறம் வந்து தில்லை நடராஜர் கோயில்ல வந்து அங்க இருக்கக்கூடிய தீட்சிதர்கள் வந்து விசாரணைக்கு அதிகாரிகளோட விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுத்த போது அவங்கள போய் பார்த்து விசாரணைக்கு ஒத்துழைப்பு தருவதுதான் மனு தர்மம் அப்படின்னாரு. விசாரணைக்கு ஒத்துழைப்பு தருவதுதான் மனு தர்மம்னா மனு தர்மத்தை கடைபிடிங்கிறத சொல்லாம சொல்றாரு. இப்படி எல்லா வேலையும் அவர் செஞ்சார். அப்படி சேகரபாபு செய்யறப்ப இருக்கட்டும், இப்ப இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி செய்யறப்ப இருக்கட்டும், இந்த உடன்பிறப்புகள் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சேகர்பாபு வந்து அமைச்சரை விட்டு நீக்கணும், இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை வந்து அமைச்சரை விட்டு நீக்கணும்னு இவங்களோட விமர்சன கணைகள் எல்லாமே மகேஷ் பொய்யாமொழி மீது பாயும், சேகர்பாபு மீது பாயும், ஒருபோதும் முதலமைச்சர் ஸ்டாலின் மீது பாயாது. இப்ப மகேஷ் பொய்யாமொழி சரியில்லை, சேகர்பாபு சரியில்லைன்னா இவங்களுக்கு பொறுப்பு யாரு? அதிகாரிகள் தவறு பண்ணா அதுக்கு பொறுப்பு சேகர்பாபு, அப்புறம் வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. ஆனா அந்த அமைச்சர்கள் தவறு பண்ணா தலைமை அமைச்சராக முதல் அமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் தான் பொறுப்பு. ஆனா இந்த சேகர்பாபு விமர்சிக்கிறவங்க, இந்த பக்கம் மகேஷ் பொய்யாமொழியை விமர்சிக்கிறவங்க ஒருபோதும் முதலமைச்சர் ஸ்டாலினை விமர்சிக்க மாட்டாங்க. ஏன்னா அதுதான் நுட்பமான அரசியல். இப்ப திமுக காரங்களே வந்து மகேஷ் பொய்யாமொழியை விமர்சிக்கிறாங்க, சேகர்பாபு விமர்சிக்கிறாங்கன்னா தவறை வந்து தட்டி கேட்கணும், ஒரு பிழையை சுட்டி காட்டணும். இது ஜனநாயகம், உட்கட்சி ஜனநாயகம் அப்படிலாம் பார்க்க முடியாது. அப்படிலாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இந்த செயல்பாடுகள் மூலமாக திமுக அரசு கெட்ட பேர் ஏற்படுது. அப்ப முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கெட்ட பேர் ஏற்படாம குறைந்தபட்சமா அதை தடுக்கணும், டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணணும். அப்ப இதுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு சம்மந்தம் இல்லை, இதுக்கும் ஆஹ் சேகர் பாபுக்கு தான் சம்மந்தம் இருக்கு, இதுக்கும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு தான் சம்மந்தம் இருக்கு. மற்றபடி முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு சம்மந்தம் இல்லை. அவர் பாட்டுக்கு அமெரிக்காவில ஜாலியா சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காரு, அவருக்கு இதுக்குன்னு தொடர்பு இருக்கு அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அப்பழுக்கற்றவர் போல அவரை வந்து இதுல இருந்து காப்பாத்தி விடணும். அந்த வேலையை தான் செய்றாங்க. இப்ப என்ன கேள்வினா, இப்ப பள்ளி கல்வித்துறையில ஒரு கல்வியை காவியமயப்படுத்துற வகையில ஏதாவது ஒரு செயல்பாடு நடக்குது. உடனே அந்த துறை சார்ந்த அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை பழைய பதவி விலக சொல்றாங்க, இல்ல அவரை சாடுறாங்க. இந்த பக்கம் சேகர்பாபு அவர் சார்ந்த துறையில ஏதாவது பிரச்சனை வருது, அப்ப பிரச்சனை வர்றப்ப அவரை சாடுறாங்க, இல்ல அவரை வந்து பதவி விலக சொல்றாங்க. அப்ப அவரவர் துறையில வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, அமைச்சகத்துல பிரச்சனை வந்துச்சுன்னா சம்பந்தப்பட்ட அமைச்சர் தான் பொறுப்பு, அவங்க பொறுப்பேற்று பதவி விலகணுங்கிற அளவுக்கு அவ்வளவு பேசுற இந்த உடன்பிறப்புகள் இந்த காவல்துறையிலையும் உளவுத்துறையிலையும் பிரச்சனை வந்தா என்றைக்காவது முதலமைச்சர் ஸ்டாலினை பேசிட்டாங்களா?
கள்ளக்குறிச்சியில காவல்துறை உளவுத்துறையின் செயல்பாட்டோட நிர்வாக தோல்விதான் அறுபத்தெட்டு உயிர் போனதுக்கு காரணம். அந்த காவல்துறையும் உளவுத்துறையும் குறைந்தபட்சமான விழிப்புணர்வோடு, குறைந்தபட்சமான நியாய உணர்வோடு, குறைந்தபட்சமான பொறுப்புணர்வோடு செயல்பட்டிருந்தா கூட இவ்வளவு உயிர் போயிருக்காது. அப்ப அந்த காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் பொறுப்பேற்க வேண்டியவர் அந்த காவல்துறை உளவுத்துறை அமைச்சகத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின். அன்னைக்கு ஐயா ஸ்டாலினை நோக்கி இந்த விமர்சன கணைகள் பாய்ந்ததா என்றால் பாய்ஞ்சதில்லை. அப்ப என்ன பண்ணிடுவாங்க, அங்க விமர்சன கணைகளை அதிகாரிகளோட எடுத்துருவாங்க. முதலமைச்சர் ஸ்டாலினோட துறைனா அதிகாரிகளோட விமர்சனத்தை எடுத்துருவாங்க, அதுக்கு ஸ்டாலினுக்கு சம்பந்தம்ன்றுவாங்க. அது முதலமைச்சர் ஸ்டாலின் இல்லாம இன்னொரு அமைச்சர்னா அந்த அமைச்சரை நோக்கி விமர்சனம் போகும். அதாவது அந்த அம அந்த அமைச்சரை வந்து பலி கொடுத்தாவது ஸ்டாலினை காப்பாற்றிடணும் அப்படிங்கிற மனப்போக்குது. கேட்டா வந்து இதெல்லாம் ஸ்டாலினுக்கு தெரியாதுங்க, அவர் வந்து நல்லாட்சி தரணும் தான் விரும்புறாரு, ஆனா அந்த அமைச்சர்கள் சரியில்லை, இந்த அமைச்சர் சரியில்லை அப்படிங்கிறாங்க. இந்த அமைச்சர்களின் செயல்பாட்டுக்கு பொறுப்பு வந்து ஐயா ஸ்டாலின். இப்ப கல்வியை காவியமயப்படுத்தாரு அந்த பக்கம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அங்க சங்கீத்தனமா செயல்படுறாரு சேகர் பாபு, அங்க வந்து திராவிட மாடல் வந்து ஆஹ் திராவிட மாடலுக்கு முன்னோடி வந்து ராமர் தான்னு அந்த பக்கம் அமைச்சர் ரகுபதி பேசுறாருன்னா, இவங்கெல்லாம் சங்கின்னா இந்த சங்கிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய வழிநடத்தக்கூடிய தலைமை சங்கி யாருங்கிறதான் கேள்வி. இல்ல எதுவுமே தெரியாது அப்படின்னா, முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதுவுமே தெரியாதுன்னா எதிர்கட்சிகள் சொல்றது போல அவர் பொம்மை முதலமைச்சர் இருக்காருன்னு தான் அர்த்தம்.